அன்னைக்கு நான் எதுவும் கெட்ட வார்த்தை பேசல. From the stage or whatever fuck it is. ஒரு நாலு படம் வந்தோடனே ஈகோ வந்துடும். அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊத்துவாங்க. நேரமே ஆகாம ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க. யாராவது பெரிய ஆள சொன்னா சொல்லுவாங்க உடனே, "அடுத்த படத்துக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பேசுறாங்க, ஒரு வெங்காயமும் வேணாம். டேய் பிரதீப், எனக்கு படம்லாம் கொடுக்க வேணாம் நீ."
இப்ப 2-3 நாளா இப்பதான் அடிச்சு விட்டாங்க. திரும்ப அடமலை மாதிரி திரும்ப போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உள்ள கூட ஏய் மார்க் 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 சும்மா சொல்லக்கூடாது. டெய்லி கறி கஞ்சி, ஏய் here man here அப்படின்றாரு.
அன்னைக்கு நான் எதுவும் கெட்ட வார்த்தை பேசல. ஆக்சுவலாக நான் வரக்கூடாதுன்னு நினைச்சேன். ஒரு 1 year I want to take a sabbatical leave on the stage, from the stage or whatever fuck it is. But ஆனால் மூணு பேருக்காக இந்த மேடையில் வர வேண்டியிருந்துச்சு. நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகோரம் சாரோட. He never behaved as a producer, he behaved as my father. Actually, he loved my film, he loved every process of my film making. அந்த படம் பெருசாக அவருக்கு வந்து ஒரு பிரேக் ஈவன் தான் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். பிரதீப் வந்து ஒரு ப்ரூஸ்லி அவன் ஆக்சுவலாக. இன்னும் அவன் எதுவும் ஃபைட் படம் பண்ணலை. ஒருவேளை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து யங் ஸ்டாரை நான் பார்த்தேன். ஆக்சுவலாக ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார். ஸோ அவன் எனக்கும் அவனுக்கும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்டராக்ட் பண்ணி பேசுவோம். மோஸ்ட் டெடிகேட்டட் ஆர்டிஸ்ட் அவன். ஆக்சுவலாக ஒரு வெரி டைரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட். இன்னைக்கு ஒரு நாலு படம் வந்தோடனே ஈகோ வந்துடும். அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊற்றுவாங்க. நேரமே ஆகாம ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நுனிநாக்கு ஆங்கிலம். அப்புறம் 200 பேர் பின்னாடி வருவாங்க, எதுக்கு வராங்கன்னு தெரியல. தென் தே ஃபர்க். அவனை பார்த்தேன். என் தம்பி இருக்கான் விஜய் சேதுபதி. அது இந்த இடத்துல பேசக்கூடாது, நான் ட்ரெயின்ல பேசிக்கிறேன். யாராவது பெரிய ஆள சொன்னா சொல்லுவாங்க உடனே, அடுத்த படத்துக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பேசுறாங்க, ஒரு வெங்காயமும் வேணாம். டேய் பிரதீப், எனக்கு படம்லாம் கொடுக்க வேணாம் நீ. ஒரு கேரக்டர் ஆக்டர் ப்ரிப்பேர்ஸ் அப்படிம்பாரு ஸ்டானிஸ்லாவ்ஸ்கி. அதை படிச்சிருக்கானு தெரியல, நான் படிச்சிருக்கேன். பட் ஆனால் அவன் வந்து very few books he has read on film making, like Save the Cat அந்த மாதிரி ரெண்டு மூணுல. So he is so meticulous about his character. ஒரு நாள் அவன் கூட ஒர்க் பண்ணேன். ஸோ I think நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நிறையா அஸ் அன் ஆக்டராக. அதே மாதிரி இருக்கா, இன்னும் ஒரு 50 வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கா, உனக்கு வெற்றிகள் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும் உனக்கு. It is a deeply ingrained in morality. கேள்வி கேட்கும்போது அதுக்கு வந்து ஆறு பதில் வச்சிருப்போம் ஒவ்வொரு கேள்விக்கு. So it is so beautiful to work with him. வேற என்ன பேசுறது? கான்ட்ரவர்சிலாம் பேசுறதுக்கு எனக்கு டைமும் இல்லை, நான் சீக்கிரமா போகிறேன். பேட் கேர்ள்னு ஒரு படம் வரவே இல்லை.
அதை வந்து அமுக்கிட்டோம். அதுக்கு பல காரணம் சொல்லிட்டோம். அந்த பேட் கேர்ள் எடுத்தது ஒரு பெண். அது பல காரணங்கள் இருக்கலாம். அதுக்கு போராட வேண்டிய காரணம், அதுக்கு வந்து எல்லாமே சொல்லலாம். ஆனால் ஒரு பெண் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வெளியே வரவிடாம ட்ரைலர் வந்ததுனால அந்த படத்தை கீழே போட்டு அமுக்கிறது வந்து it is so unfair, it is so unfair. இங்கே நம்ம ஒரு நல்ல படத்துக்காக உட்காந்து, ஜாலியான படத்துக்காக எல்லாரும் கை தட்டுறோம். ஒரு பெண் உள்ள உட்காந்து கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்கா. எனக்கு அது மனசாட்சியை உறுத்துது. So I just want to talk about this, I want to record this. So சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து ஈவன் பொலிட்டிஷியனோட பேசி அதை கட் பண்ண வேண்டிய இடத்த கட் பண்ணி சென்சார் பண்ணி அந்த படத்தை திரைக்கு கொண்டாடணும். ஒரு பெண் டைரக்டர் ஆகணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Dragon பெரிய படம். இந்த பெரிய படத்துல கண்டிப்பா நானும் ஒரு ரோலா இருக்கேன் அப்படின்றதுக்கு ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you ma'am. வேற என்ன பேசுறது? இல்ல, மேடைன்னு வந்துட்டாங்க சார், நான் கொஞ்சம் அடக்கமான பையன். அந்த மாதிரி எதுவுமே சார் அப்படி ஏதாவது சொன்னோமா சார்? இல்ல, கண்டிப்பா அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. ஏன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதுல நம்ம சொல்லி கெடுத்துக்க வேணாம். ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் சனியே நம்ம வாய் தான். அதனாலதான் இதுக்கான பதில டேரக்டர் சார் தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஆனா ஆக்சுவலா என்னன்னா, நான் ஒரு டேக்ல பண்ணிடுவேன், அவரு தான் ஒரு 6 டேக் கேட்பாரு. அது ஆமா, டேரக்டர் சார் தான். நான் ஒன் டேக்ல பண்ணிடுவேன், அவர் வந்து இல்லடா கொஞ்சம் இப்படி மாத்தலாம் இப்படி மாத்தலாம். ஆனா நிகேத் சார் உண்மையாலே மைக் எடுத்து ரொம்ப சாதுவா பேசுனது இந்த மேடையில தான். ஷூட்ல அப்படி கிடையவே கிடையாது.
நான் கூட அந்த சினிமா பார்த்து நல்லா நம்பிட்டேன் தம்பி, நிஜமாவே.
இல்ல, ஆனா பயங்கர. எனக்கு என்னன்னா சார் அதுக்கு முன்னாடி வந்து சூரரை போற்று பண்ணியிருக்காங்க, இன்னும் பெரிய பெரிய படம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. கரெக்டா எனக்கு ஃபர்ஸ்ட் நாள் அதுல வேற எது ட்ரைபாடு அந்த மாதிரி போட்டா கூட சாருக்கு பெரிய ஒரு கஷ்டம் இருக்காது. ஷோல்டர்ல தூக்கி வச்சிட்டாரு என்னோட ஷாட். அப்போ நான் வந்து நிக்கணும், ஒரு மார்க் கொடுக்குறாரு, நான் தாண்டி போய் அவர் மடியில விழுவுறேன். ஏய் here man here அப்படின்றாரு. Sir 1 minute sir, sweat ஆகுது. அப்புறம் அவர் பார்த்துட்டாரு, ஒரு நிமிஷம் லைட்டா ஆஃப் பண்ணுங்க தம்பி கொஞ்சம் பயப்படுறாப்லன்னு சொல்லி வந்து அவரே எனக்கு ஸ்வெட்டெல்லாம் தொடச்சு விட்டு ஒன்னும் பிரச்சனை இல்லை, chill, we have time, we have everything அப்படின்னாரு. ஓகே சார், ஒண்ணுமே புரியல, நான் போயிடுறேன் சார்.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். நிறைய பேருக்கு thank you சொல்லணும், அதனால மொத்தமா தேங்க்யூன்னு சொல்லி முடிச்சிடுறேன். இப்ப 2-3 நாளா இப்பதான் அடிச்சு விட்டாங்க, திரும்ப அடமலை மாதிரி திரும்ப போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமா சொல்லணும்னா அசோக் ப்ரோ எப்பவுமே இது அவங்க எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு 20 இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னா அந்த 20 இன்டர்வியூலையும் இதை மறக்காம ரைம்ஸ் மாதிரி எல்லாத்துலயும் சொல்லிட்டாரு. அவருக்கு 2 lakh subscriber இருக்கும் போதே நான் அவரை கூப்பிட்டேன் அப்படின்னு எல்லா இன்டர்வியூலையும் அதை சொன்னாரு. அதனால உண்மையிலே ஒரு 2 lakh subscriber இருக்கும் போது கூப்பிட்டாரு. இன்னும் சொல்ல போனா நம்ம சேனல் ஆரம்பிச்சு 11வது சப்ஸ்கிரைபர் இந்த மனுஷன் தான் எங்களுக்கு. அதனால என்னைக்குமே அதை நாங்க மறக்க மாட்டோம்.
போய் உட்கார்ந்தோன்னே என்னென்னமோ நிறைய பேசினாரு. ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி okay done, you are the right guy அப்படின்னாரு. சரி ஓகே, அப்ப நான் செலக்டா அப்படின்னு கேட்டேன். செலக்ட் தான் போ அப்படின்னாரு. போய் அடுத்த நாள் இவனை கூப்பிட்டு வர சொன்னாரு. சரி நமக்கு தான் ஒண்ணும் தெரியல, தமிழ் மீடியம்ல இருந்து வந்திருக்கோம், இவன் கொஞ்சம் நாலேஜான ஆள் தானே, அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சவனா, சரி இவனை கூப்பிட்டு போறேன். இவங்கிட்டே அந்த மனுஷன் அப்படிதான் பேசுறான். லைட் வரும், நீ இது இது பண்ணு, இது பண்ணு, இது பண்ணு. அவனுக்கு ஒண்ணும் புரியல. அதுக்கப்புறம் நாங்களே ஃபிக்ஸ் ஆயிட்டோம். சரி ஓகே, நம்ம ஒரு ஹாலிவுட் படத்துல நடிக்க போறோம் அப்படின்னு மாதிரி ஃபிக்ஸ் ஆயிட்டோம். சரி ஹாலிவுட் படம் தானே நடிக்கிறதுக்கு போயிட்டோம். பார்த்தா ஹாலிவுட் கேமராமேனே எங்க இருக்காரு உள்ள போய், ஏய் மார்க் மார்க் மார்க்னா மார்க் எங்க போயிட்டு மார்க்ல நில்றா அப்படின்னாரு அவரு. ஓகே, அப்ப ஹாலிவுட் படத்துல தான் நம்ம நடிக்க போறோம்ன்றது முடிவாயிட்டு. ஆனா பாதி நேரங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் இங்கிலீஷ்ல மட்டும்தான் பேசிப்பாங்க. இதெல்லாம் நான் வந்து உண்மையிலேயே இந்த மேக்கிங், ஜாக்கி சான் படம் மேக்கிங்ல எல்லாம் கடைசியா போடுவாங்க, ஒரு கேமராமேனும் ஒரு டைரக்டரும் இங்கிலீஷ்ல பேசுறதெல்லாம். இதெல்லாம் நான் பார்க்கும்போது உண்மையிலேயே இவன்ட்ட சொல்லுவேன், நிறைய பேசுறாங்கடா, ஆனா ஒண்ணும் புரியலடா, சொல்லாமான்னு தெரியல. பல நேரங்கள்ல வந்து நிக்கேத் ப்ரோ வந்து சார்ஜ் எடுத்துட்டாருன்னா எங்களுக்கு எல்லாம் பீதி ஆயிடும். அது நான் பரவாயில்ல, சில நேரத்துல பிரதீப் ப்ரோக்கே அது பீதி ஆயிடும். பீதி ஆயிடுச்சுன்னா அவர் கொஞ்ச நேரத்துல அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கு புரியாது. அவருக்கு ஒரு மல்டி பர்சனாலிட்டி இருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டோம். என்ன திடீர்னு ஒண்ணு பேசுவாரு, திட்டுவாரு, டார்லிங் நல்லா பண்ணு அப்படின்ட்டு போயிடுவார். இப்ப இந்த மனுஷன் அதுக்கப்புறம் வந்து உங்களை இல்ல அவங்கள அப்படிம்பாங்க. சரி அவங்கள வேற யாரையோ சொல்லியிருக்காரு அப்படின்னா அவங்ககிட்ட போய் சொல்லுவாரு, உங்களை இல்ல, நீங்க லைட்லாம் கரெக்டா தான் வச்சுங்க, இவனுங்களதான் சரியா நடிக்கல அப்படின்ட்டு போயிடுவாரு. சோ இந்த படம் உண்மையில ஆரம்பிச்சது ஒரு மாதிரி ஜாலியா ஆரம்பிச்சது, முடியும் போது ஏன்டா முடியுது அப்படின்னு இருந்தது. ஏன்னா 3 பேரும் நல்லா சோறு போட்டாங்க, சும்மா சொல்லக்கூடாது, டெய்லி கறி கஞ்சி, அவ்வளவு ஹாப்பியா இருந்தது. நம்ம ஆபீஸ்ல அப்படி ஒரு சோறு பண்ணணும்னு ஏஜிஎஸ் பார்த்து நாங்க பல தடவை உயர்ந்திருக்கோம். இது திரும்பவும் சொல்லலாமான்னு தெரியல, பல வார்த்தைகள் டப் பண்ணி இது பண்ணி கட் பண்ணி பேசி எடிட் பண்ணி நானே பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மனுஷன் வந்து இந்த படத்துல போடும்போது அஸ்வத் ப்ரோ வந்து ரீஇன்ட்ரடியூசிங் அப்படின்னு போட்டாரு. அதுக்கு முன்னாடி நாங்க ஒரு 2 படம் பண்ணோம், சொல்லக்கூடாது, நான் சொல்ல மாட்டேன், 2 பண்ணோம். அதுல வந்து இட்லி கேட்டா இட்லி இல்லைங்குவாங்க, தோசை கேட்டா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வர மாட்டேங்குவாங்க. சோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இங்க போன ஒரே நேரத்துல டார்லிங் சிக்கன் இருக்கு டார்லிங், மீன் இருக்கு டார்லிங்.
எல்லாமே அதுல
அதுக்கப்புறம் சில நேரத்துல பிரதீப் ப்ரோக்கு டயட் ஃபுட்னு ஒண்ணு எடுத்துட்டு வருவாங்க. ஆத்தாடி ஆத்தா, அதுல என்னென்னமோ இருக்கும் டார்லிங், ஓடுறது ஓடுறது போடுறது பறக்கிறது தாவுறது நிக்கிறது நீந்துறது எல்லாமே இருந்துச்சு அவருக்கு. ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆதங்கம் மட்டும் இப்போ வரைக்கும் இருக்கு, இவ்வளவு திங்கிற இந்த மனுஷனுக்கு ஏன் உடம்பு மட்டும் உழவு மாட்டேன்ற ஆதங்கம் மட்டும்தான் இருக்கு.
அந்த ஃபீலிங் தான் மச்சான். அப்படி என்ன
நல்லா சாப்பிட கேட்பேன், சமோசா தானேங்க? ஆமா. உருளைக்கிழங்கு சமோசா தானே? ஆமா. 4 திங்கிறீங்க அப்படியே இருக்கிறீங்களேங்க அப்படின்னு கேட்பேன். ஆனா தெரியல, அவர் வந்து ஒரு மாதிரி பாதி நேரங்கள் எங்களுக்கு குருவா இருந்தாரு. அவர் சொன்ன கதை தான் இப்ப எடுக்கிறாரான்னு எனக்கு இவனுக்கும் பாதி நேரங்கள் சந்தேகம் இருக்கும். நீ நம்மகிட்ட சொல்லும்போது வேற சொல்ல வேற எடுக்கிறாரா, அவர் என்ன எடுக்கிறாரோ அதை நடிப்போம், இதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாங்க. எந்த வாய்ப்பும் இல்லை. அப்ப கிடைச்ச வாய்ப்பை யூஸ் பண்ணிப்போம். அதை நம்பி எங்களை கூப்பிட்டதுக்கு அஸ்வத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே தாண்டி வந்தோம்னா ரவிக்குமார் சார், ரவிக்குமார் சார்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பயமாவே இருக்கும் செட்ல. ஏன்னா நாங்க காம்பினேஷன்ல எங்களுக்கு நிறைய சீன் இருக்கு. சில நேரங்கள்ல சார் இப்படி நின்னாருன்னா அங்க நிக்க மாட்டோம், நாங்க ரெண்டு பேரும் ஓடிடுவோம். சரி அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க, சூப்பர் ஸ்டாரை வச்செல்லாம் படம் பண்ண வர்றா அவரு, இப்படி எல்லாம் வேற நாங்க பேசுவோம். சில நேரங்கள் அவர் காயில ஒரு மாதிரியே மிமிக்ரி பண்றா மிமிக்ரி பண்றான்னு அவருக்கு முன்னாடி மிமிக்ரி எல்லாம் பண்ணி காமிச்சோம். ஆனா அவர் அதை கண்டுக்கவே இல்லை. Thank you. அதனால ரவிக்குமார் சார்லாம் உண்மையிலே நம்ம வெளியில இருந்து நம்ம ஒண்ணு பாக்குறோம், காமன் மேனா நம்ம ஒண்ணு பார்க்கும்போது எவ்வளவு பெரிய லெஜண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஆனா இந்த படத்துல பார்க்கும்போது அப்படி இல்லவே இல்லை. ரொம்ப கூலா ரொம்ப ஜாலியா எல்லார்ட்டையும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. எங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், அப்பா நீ என்ன படையப்பா படத்தை கூட்டு போனில்ல? ஆமா ஆமா, அந்த டைரக்டர்லாம் இருக்காருப்பா இங்க அப்படின்லாம் சொன்னேன். எங்க அப்பா நம்ப மாட்டேன்ட்டாரு. அவர் என்ன பண்ணலாம்னா, இதை இப்ப பண்ணிடாதீங்க, இது கரெக்டான குரோத்தா இருக்காது, இதை பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க இதை பண்ணணும் இப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு பயனியரா நின்று, அதுவும் எங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு யூடியூபரா அவரை நாங்க ஃபீல் பண்ணோம். ஸோ ஒரு மூத்த யூடியூபர் எங்களுக்கு அடுத்தது அதை அவங்க கொடுத்தாங்க. இந்த பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நீங்க வீடியோ பார்த்தீங்க, அந்த வீடியோ மூலியமா கொஞ்சமா ஏதோ பேர் கிடைச்சது. அந்த பேர் எடுத்துட்டு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறோம். ஸோ 21ஆம் தேதி டிராகன் படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. எப்படி யூடியூப்ல பாத்தீங்களோ அதே மாதிரியே தியேட்டர்லயுமே வந்து இந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு